அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கண்ணியம் நிறைந்த குர்ஆனுடைய ஒரு சிறிய அறிமுகத்தை தான். குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய பேச்சாகும். அது அற்புதங்கள் நிறைந்தது. அது இறுதி நபியாகிய நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் இறக்கப்பட்டது. அதை ஓதுவது வணக்கமாகும். முஸ்ஹப் அல் குர்ஆனுடைய எழுத்து பிரதிக்கு முஸ்ஹப் என்று கூறப்படும். முஸ்ஹப் என்றால் இரண்டு அட்டைகளுக்கு நடுவில் இருப்பது. அது காகிதத்தில் எழுதப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது அது அல்லாத வேறு ஒன்றில் எழுதப்பட்டிருந்தாலும் சரி. முத்தவாத்திர் பெரும் திரளான மக்களால் அறிவிக்கப்பட்ட செய்தி. பொதுவாக எந்த ஒரு செய்தி ஒரு தலைமுறையிடம் இருந்து அடுத்த தலைமுறைக்கு பாதுகாப்பான முறையில் வருகிறதோ, மேலும் அந்த செய்தி அறிவிப்பாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பொய் கூறுவார்கள் என்ற அறிவு ஏற்றுக்கொள்ளாதோ அந்த செய்திக்கு முத்தவாத்திர் என்று சொல்லப்படும். கண்ணியம் நிறைந்த இந்த குர்ஆனுடைய வசனங்கள் அவ்வப்போது நிகழ்கின்ற சம்பவங்களுக்கு ஏற்ப இறக்கப்பட்டன. குர்ஆன் முழுமையாக இறக்கப்படுவதற்கு 23 வருடங்கள் ஆயின. மகத்துவமிக்க இந்த குர்ஆனில் முதன் முதலாக இறக்கப்பட்ட வசனங்கள் சூரா அல் அலக் 96வது அத்தியாயம் 1-5 வரை உள்ள வசனங்கள். இறுதியாக இறக்கப்பட்ட வசனம் சூரா அல் பக்கரா 2வது அத்தியாயம் 281வது வசனம். அல் குர்ஆனுல் கரீம் சேர்ப்பிக்கப்பட்ட வரிசை முறை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வார்த்தைகளை ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து சேர்ப்பித்தார்கள். அல் குர்ஆனிலிருந்து ஒரு பகுதி இறங்கும் போது தோழர்களில் ஒருவர் அதை எழுதும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிப்பார்கள். உடனே அவர் எழுதிவிடுவார். எழுதப்பட்ட வஹி திருப்தியாக இருக்கின்ற நிலையில் அந்த சபை நிறைவுறும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த பிறகு அல் குர்ஆன் எழுதப்பட்ட ஏடுகளை எல்லாம் ஒன்று சேர்க்கும்படி ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இந்த பணி மிக மிக சிரமமாக இருந்தது. இதை பற்றி ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக மலைகளில் ஒன்றை இடம் மாற்றும்படி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எனக்கு வேலை கொடுத்து இருந்தால் அது எனக்கு இதைவிட இலகுவானதாக இருந்திருக்கும் என்று கூறுகிறார்கள்.
ஒவ்வொரு சஹாபியும் தன்னிடமிருந்த அல் குர்ஆன் வசனம் எழுதப்பட்டிருந்த பலகையை ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அத்துடன் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில்தான் எழுதப்பட்டது என்பதற்கு சாட்சியாக இரு சாட்சிகளையும் கொண்டு வந்தார்கள். ஆனால் இரண்டு வசனங்கள் மட்டும் இரு சாட்சிகள் இன்றி ஹுஸைமா இப்னு சாபித் அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் இருந்தன. அந்த இரண்டு வசனங்கள் சூரா அல் அஹ்ஸாப் 33வது அத்தியாயம் 23வது வசனம். இரண்டாவதாக சூரத்து தௌபா 9வது அத்தியாயம் 128 மற்றும் 129வது வசனங்கள். ஹுஸைமா இப்னு சாபித் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சாட்சியத்தை இரு நபர்களின் சாட்சிக்கு சமமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கிய காரணத்தால் மற்றொரு சாட்சி இல்லாமலேயே அவரிடம் இருந்த இரு வசனங்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இவ்வாறு ஒன்று சேர்க்கப்பட்ட பிரதிக்கு முஸ்ஹப் சித்தீக்கி என்று பெயர். இந்த முஸ்ஹப் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்தது. பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்தது. அதன் பின்னர் உம்முல் முஃமினீன் ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் இருந்தது. பிறகு உஸ்மான் இப்னு அஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் குழப்பம் ஏற்பட்ட போது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு எழுதிய முஸ்ஹப் சித்தீக்கியில் இருந்து ஒரு பிரதி எடுத்து அத்துடன் குர்ஆனை கற்றுத் தேர்ந்த ஒரு அறிஞரையும் இஸ்லாமிய நகரங்களுக்கு அனுப்பி வைத்தார்கள். அந்த பிரதியிலிருந்துதான் தற்போதைய குர்ஆன் பிரதிகள் எடுக்கப்பட்டன. இவ்வாறே அல் குர்ஆனுல் கரீம் நம் ஒவ்வொருவரையும் வந்து அடைந்துள்ளது. அல்ஹம்துலில்லாஹ்.